திருப்பதியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் ஹோட்டல் ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் கவர்ச்சிகரமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. அதில் பிரியாணி சாப்பிடுவோருக்கு மாபெரும் பரிசு காத்திருக்கிறது என்று தெரிவித்தனர். பின்னர் அந்த ஹோட்டலில் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது மதிப்புள்ள பிரியாணி சாப்பிட்டு இருபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு டோக்கன் வழங்கப்பட்டது. மேலும் புத்தாண்டை முன்னிட்டு இதில் தேர்வு செய்யப்படும் ஒருவருக்கு ஏழு லட்சம் மதிப்புள்ள கார் பரிசாக வழங்கப்படும் என்று தெரிவித்தனர். இந்நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஹோட்டல் நிர்வாகிகள் அதை ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்தனர். அதில் திருப்பதியைச் சேர்ந்த ராகுல் என்பவருக்கு டோக்கனின் அதிர்ஷ்டம் கிடைத்தது. இதனையடுத்து அவர் மகிழ்ச்சியுடன் காரை பரிசாக பெற்று சென்றுள்ளார். பிரியாணிக்கு கார் வழங்கும் இந்த திட்டத்தால் தங்கள் ஹோட்டலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததாக ஹோட்டல் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.